Mankatha திரைப்படம் வெளிவந்து இன்னையோட அஞ்சு வருஷம் ஆனதை அஜித் ரசிகர்கள்லாம் கொண்டாடிட்டு வராங்க. மங்காத்தா வெளிவந்து இன்னையோட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நிலையில இதை இன்னைக்கு தல ரசிகர்கள்லாம் கொண்டாடிட்டு வராங்க. மதுரையில இதுக்காக நானூறு அடியில படத்தோட போஸ்டரை ஒட்டி சாதனையும் படைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுவரையில எந்த படத்துக்கும் ரசிகர்களால இந்த அளவுக்கு போஸ்டர் ஒட்டப்பட்டது இல்லை அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இன்னைக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் Mankatha அப்படின்ற ஹேஷ்டேக் ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அஜித்தோட ஐம்பதாவது படம் அப்படின்ற சிறப்பும் மிகப்பெரிய அளவுல பிளாக் பஸ்டர் வசூல் சாதனை படைச்சது அப்படின்றதுனால இன்னைக்கு வரைக்கும் தல ரசிகர்கள் கொண்டாடப்படுற படமா மங்காத்தா இருந்துட்டு இருக்கு. மங்காத்தாவுல அஜித்தை சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல மாசா ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட நடிச்சிருந்தாரு. யாரும் எதிர்பார்க்காத கிளைமேக்ஸ், நானும் எவ்வளவு நாளைக்கு தான் நல்லவனாவே நடிக்கிறது, இது போன்ற வசனங்கள் எல்லாமே படத்துக்கு பெரிய மாசா அமைஞ்சது. இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவோட தீம் மியூசிக் இன்னைக்கு வரைக்கும் மாசா வலம் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு யுவனோட பர்த்டே, அதனால தல ரசிகர்கள் அவருக்கும் வாழ்த்து சொல்லி மங்காத்தா கொண்டாட்டத்தோட இணைச்சிருக்காங்க. அஞ்சு வருஷங்கள் ஆனதை ஒட்டி இயக்குனர் வெங்கட் பிரபு கிட்ட தல ரசிகர்கள் நீங்க ஏன் மங்காத்தா டூ எடுக்க கூடாது அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அவரும் அஜித் சம்மதிச்சா கண்டிப்பா எடுக்கலாம் அப்படின்னு பதிலளிச்சிருக்காரு. சிறுத்தை சிவாவுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளை கொடுக்கிற அஜித் வெங்கட் பிரபுக்கும் அடுத்த வாய்ப்பை கொடுப்பாரா அப்படின்னு ரசிகர்கள்லாம் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.